ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, லதாங்கி என்ன செய்கிறேன்னு பாருங்க. கிழங்கு பிடுங்குறேன் சரியா? லதாங்கி தான் எல்லாம் செய்யணும். கிழங்குக்கு நிலவாங்கு போடுறேன். நிலவாங்கு போட்டால் தான் இந்த கிழங்கு நாங்கள் எடுக்கலாம். முதல் மண் எல்லாம் எடுக்கணும். இந்த மண்ணை சரிவாக இருக்கிற மண்ணை எடுக்கணும். பாருங்க, இதுதான் லதாங்கி. லதாங்கிட்டு என்ன திறமை இல்லை, விழுகுதோ தெரியா? ஓகே பாருங்க. இனி மண்வெட்டியால் இந்த மண்ணை இப்படி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை இப்படி எடுத்தால் தான் இந்த கிழங்கு பிடுங்கலாம். இப்போ கிழங்கு விலையே இல்லை. அப்போ லதாங்கி தான் இந்த பாத்தியை சொன்னான் தானே, ஆடிக்கொட்டை போட்டு நான் சொன்னான். ஆடிக்கொட்டை போட்டால் வெள்ளனை நாங்கள் இந்த பனங்கொட்டை எடுக்கலாம், என்ன கிழங்கு எடுக்கலாம் வந்துட்டு நாங்கள் ஆடிக்கொட்டை போட்டேன் நான். அதால் தான் இந்த முதல் கிழங்கு. பாருங்க, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனப்பா. இனி இலை வாங்கி போட்டு கொண்டா பிடுங்கி எடுக்கணும் அம்மனே. பாருங்க, ஐயோ வருது இல்லை. இலை வாங்கி இன்னும் போடணும் சரியா? இந்த வயதில் இப்படி இங்கே ஆடியில் போட்டபடியாக தான் இந்த கிழங்கு கொஞ்சம் விழுந்துருக்கு. இப்போ நான் தனிச்சு தான் பாருங்க பிடுங்குறேன். தனிச்சு தான் இந்த பாத்தி போட்டதும். ஒரு தம்பி மண்ணை கோலி விட்டார். நான் கிழங்கெல்லாம் அடுக்கி பிறகு வருது இல்லையே. ஆமாம் வந்துட்டு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அதால் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த தாங்கி ஒவ்வொரு துளி ஒவ்வொரு ரூபாவையும் சேர்க்கிறேன் சரியா? கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாவை சேர்த்துட்டு நாங்கள் லட்சம் லட்சமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாரும் வாழட்டும் என்று கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு ரூபா ஒரு ரூபா சேர்த்தா தான் இல்லை தாங்கி இன்னும் கொடுத்துட்டு இருக்கலாம். பாருங்க, இப்படி கஷ்டப்படணும் என்ன தலையெழுத்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முயற்சியுடையார் வளர்ச்சியுடையார்.